நாங்கள் கொட்டாரக்குறிச்சி ஏரல் தாலுகான்ற ஒரு ஊரில் நாங்கள் நிற்கிறோம். இதே மாதிரி தான் எல்லாருடைய நிலைமை, இதே மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வீடுகள் முற்றிலும் அடைஞ்சிட்டு அவங்க வீடு இதுதான் அளவு. இந்த மாதிரி ஒரு வீடு ஒரு முப்பது முப்பதுக்கு மேற்பட்ட வீடுகள் வந்து கம்ப்ளீட்டாக லாஸ் ஆகிட்டு இப்போ அவங்க தங்கியிருக்கிறது வந்து இந்த மாதிரி சாலையோரத்தில் தான் தங்கியிருக்காங்க. எந்த விதமான அத்தியாவசியம் இல்லா இல்லா இல்லாமல் போச்சு. அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. ரோட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நீங்கள் எதை செய்ய நினைச்சாலும் இந்த மக்களுக்கு செய்யலாம். ஏன்னா அதற்கு தகுதியான மக்களும் அதற்கு தகுதியான ஊரும் இந்த மக்கள் தான். ஏன்னா தயவு செய்து இந்த மக்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு சொல்யூஷனை ஏற்படுத்தி கொடுங்க. உங்களோட ஒரு நல்ல உள்ளம் படைத்தவங்க நான் பாருங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் இந்த கிராம மக்கள் முற்றிலுமாக இழந்துட்டாங்க. இழந்துக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னு பாருங்க, அவங்க ஒவ்வொரு வீடுகளையும் உடைமைகளையும் கம்ப்ளீட்டாக இழந்துட்டாங்க. அவங்க உபயோகப்பட்ட உபயோகிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே இழந்துட்டாங்க.
இல்லை, இவங்களும் நம்ம சரி சரி சரி
ஏன்னா அவங்க இருக்கிறது ஃபுல்லாக கரையோரத்தில் தான் சமைச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம குரூப்ல போட்டாச்சா?
நம்ம எங்க குரூப்ல போட்டோம்.
ஏன்னா இந்த மாதிரி ஷீட்டில் தான் உட்காந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இப்போது தற்போது உள்ள வீடு வீடினுடைய நிலைமை இதுதான். இதுதான் அவங்க வீடு, ரோடு தான்.
இதுதான் அவங்க பெட்ரூம்.
ஆமா, இதுதான் பெட்ரூம், ரோடு தான் பெட்ரூம்.
இதுதான் அவங்க வீடு, இதுதான் அவங்க வீடு, இதுல தான் அவங்க வீடு.
ஆமா,
இதில் தான் சமைக்கிறாங்க, இதில் தான் தங்குறாங்க, இதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
கீழே காட்டுங்க மச்சான், கொஞ்சம் கீழே இறக்கி காட்டுங்க, அந்த கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க.
இன்ஷா அல்லாஹ் இது ஒரு ஒரு தகுந்த ஒரு
ரோடு தான் பாதுகாப்பு இன்னைக்கு நிலைமையில.
எதுவுமே இல்லை அவங்களுக்கு, எந்த விதமான ஒரு அடிப்படை வசதி
அந்த ஸ்கூல் ஸ்கூல் புக் எடுங்க, ஸ்கூல் புக்கு
அந்த அந்த ரோட்ல மண் அடிச்சிட்டாங்கன்னா இந்த இந்த இடத்துல கூட படுக்க முடியாது.
எதுவுமே கிடையாது. பாருங்க, இதுதான் அவங்க வீடு. நீங்க எதை செய்ய நினைச்சாலும் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில செஞ்சு கொடுக்கறது ஒரு பெரிய ஒரு
இந்த புக்கு
புக்கு காட்டுங்க மச்சான்,
நன்மையா இருக்கும்.
இந்த புக்கெல்லாம் கவர் பண்ணுங்க.
புக்கை க்ளோஸ் பண்ணுங்க.
நல்லா தெளிவா எடுங்க.
எல்லா வசதியுமே போயிட்டு குழந்தைங்களுடைய படிக்கக்கூடிய அந்தந்த தேவைகள் எல்லாமே பாலடிக்கப்பட்டு எல்லாமே போயிட்டு பிள்ளைங்க இப்ப எல்லாமே காய வச்சிருக்கானுங்க பாவம்.
புக்கு புக்கு எடுத்து கொடுப்பா, காய வச்சிருக்காங்க. ஆமா,
ஏன்னா இன்ஷால்லா செய்யக்கூடிய மக்கள் இந்த கிராமத்துக்கு செய்யுங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு தங்குற வசதி மாதிரி ஒரு ஏற்படுத்தி கொடுங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முற்றிலும் இழந்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் எத்தனையோ கிராமங்கள் ஒரு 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 நாற்பது கிராமங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுல முற்றிலும் இந்த மாதிரி ஒரு அழிவு எந்த கிராமத்திலையும் கிடையாது.
ஆனா இந்த மாதிரி அழிவு எங்கேயுமே கிடையாது. கிடையாது.
இந்த கிராமம் வந்து அவ்வளவுமே அழிஞ்சு போச்சு. இவங்க கிட்ட எதுவுமே கிடையாது.
அவங்க சமைக்கிறத அவங்க சமைக்கிறத
எது அதுதான் உண்மை, அதுதான் ஃபேக்ட். அவங்க சமைக்கிற ஏரியாவை பாருங்க, வாங்க.
வீட்டுக்குள்ள இறங்கி வீட்டுக்குள்ள இறங்கி பாருங்க.
ரொம்ப ரொம்ப நேரம் பண்ணாதீங்க, நான் அப்லோட் ஆகாது.